உமது பாகவதம் ஞானிகள் போற்றுபவை, துன்பத்தை துடைப்பவை, பாவங்களை போக்குபவை, பேரானந்தத்தை கொடுப்பவை. இத்தகைய பெருமைகளுடைய பாகவத் கதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களின் இதயங்களை விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு இரு நமஸ்காரங்கள். என்றும் எப்போதும் ஆனந்தம் தரும் பாகவத் கதையில் இன்று அரிச்சந்திரனின் சத்திய சோதனையும் சுவாமி தரிசனமும். சத்திய அரிச்சந்திரனை பார்ப்பதற்கு முன்பாக அவருடைய அப்பாவை பற்றி பார்ப்போம். பக்தர்களே, இந்த உலகில் வாழ்க்கையில் சில ஆசைகள் இருக்கலாம், ஆனால் பேராசைகள் இருக்கக்கூடாது. ஆசை என்பது வருமானத்திற்கு ஏற்றாற்போல், தகுதிக்கு ஏற்றாற்போல், சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் இருப்பது ஆசை. தகுதிக்கு மீறியதாகவும் வருமானத்திற்கு மீறியதாகவும் சூழ்நிலைக்கு மீறியதாக உள்ளதற்கு பேராசை என்று சொல்வார்கள். இத்தகைய பேராசையால் வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் நஷ்டங்களும் பல சோதனைகளும் வரலாம். இதனால்தான் பெரியோர்கள் பேராசை பெருநஷ்டம் என்று மிக அழகாக கூறியுள்ளார்கள். ஆதி காலத்தில் சத்தியவிரதன் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு பேராசை என்னவென்றால், மனித உடலோடு தேவலோகத்திற்கு போக வேண்டும். தன்னுடைய ஆசையை தன்னுடைய குருநாதரான வசிஷ்டரிடம் கூறுகின்றார். வசிஷ்டர் மென்மையாக கூறுகின்றார், அதிக தபஸ் இருந்தால்தான் மனித உடலோடு அங்கு போக முடியும், இல்லாவிட்டால் அவனுடைய ஆத்மா மட்டும்தான் சொற்குலகத்துக்கு போக முடியும் என்று சொல்கின்றார். இந்த வார்த்தையை கேட்ட சத்யவிரதன் மிக கோபமாக தன்னுடைய குருவை பார்த்து, உங்களால் முடியாது என்றால் சொல்லிவிடுங்கள், நான் உங்களுடைய எதிரியான விஸ்வாமித்திரரிடம் போய் நான் கேட்கின்றேன் என்று சொல்கின்றார். அன்பார்ந்த பக்தர்களே, வாழ்க்கையில் சில சமயம் பிடிவாதம் பிடி சாபமாக மாறுகின்றது. சத்தியவிரதன் தன்னுடைய குருவிடம் இவ்வாறு சொன்னவுடன் குருவானவர், குரு துரோகம் செய்த காரணத்தால் உன்னை சபிக்கிறேன் என்று சத்தியவிரதனை சண்டாளனாக கடவுள் என்று சொல்லிவிடுகின்றார். இவ்வாறு சத்தியவிரதன் சண்டாளனாக ஆகின்றார். பக்தர்களே, ஆசையே துன்பத்திற்கு காரணம். இப்போது பேராசையே சாபத்திற்கு காரணமாக ஆகிவிட்டது. இதனால் தினசரி வாழ்க்கையில் இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இவ்வாறு சத்தியவிரதன் விஸ்வாமித்திரரை பார்க்க செல்கின்றார். விஸ்வாமித்திரன் சொல்கின்றார், நான் என்னுடைய குருவான வசிஷ்டரிடம் என்னுடைய பேராசையை சொன்னேன், அவரால் முடியாது என்று சொல்லிவிட்டார். ஏற்கனவே விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் பரம எதிரி, பல போட்டிகள் நடப்பது வழக்கம். நான் அவரை காட்டிலும் உயர்ந்தவன் என்பதை நிரூபிப்பதற்காக விஸ்வாமித்திரர் சத்தியவிரதனுடைய பேராசையை நிறைவேற்றுகின்றார். அவருடைய தவ பலத்தால் நீ உடனே மனித உடலோடு தேவலோகத்துக்கு போ என்று சொல்கின்றார். சத்தியவிரதனும் ஆசனத்தில் உட்கார்ந்தவாறு தேவலோகத்தை நோக்கி போய்கொண்டிருக்கின்றான். அவ்வாறு போய்கொண்டிருக்கின்ற சமயத்தில் தேவலோகத்தின் நுழைவாயில் அடையும் பொழுது அங்குள்ள இந்திரன்களும் மற்ற தேவர்களும் சத்தியவிரதனை உள்ளே விடாமல் தள்ளி விடுகின்றனர். அவ்வாறு மேலோகத்திலிருந்து சத்தியவிரதன் வருகின்ற சமயத்தில் மகரிஷியே விஸ்வாமித்திரரே என்னை காப்பாற்றுங்கள் என்ற சத்தத்தை கேட்ட விஸ்வாமித்திரர் அங்கேயே நில் என்று தன்னுடைய தபோபலத்தால் சத்தியவிரதனை நிறுத்திவிடுகின்றார். இப்போது சத்தியவிரதன் திரிசங்கு நிலையில் இருக்கின்றான். மேலோகத்திலும் இல்லாமல் பூலோகத்திலும் இல்லாமல் நடுவில் இருக்கின்றான். இவ்வாறு திரிசங்க லோகத்தை அங்கு ஒரு லோகத்தை படைக்கின்றார். அங்கும் அவனால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. சத்தியவிரதன் பேராசையால் சண்டாளனாக மாறுகின்றான்.
குரு துரோகத்தால் திரிசங்காக இருந்து நிம்மதியிழந்து காணப்படுகின்றான். அதனால் பக்தர்களே, குருவை மதிக்காமல் குரு துரோகம் செய்தால் வாழ்க்கையில் குழப்பங்களோடும் சுமைகளோடும் வாழ வேண்டியிருக்கும். இதனால் எப்போதும் குரு உபதேசத்துப்படி குரு ஆசீர்வாதத்தோடு வாழும் பொழுது நாம் வாழ்க்கையில் குதூகலத்தோடும் பிரகாசத்தோடும் வாழ்வோம் என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். இத்தகைய திரிசங்குவுக்கு பிறந்த மகன்தான் அரிச்சந்திரன் என்று கூறப்படுகின்றனர். பாகவதத்தில் வரக்கூடிய அரிச்சந்திரனுடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. ஆதி காலத்தில் அரிச்சந்திரன் அரசனாக இருந்து நாட்டை ஆண்டு வருகின்றான். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாததால் பல வழிபாடுகள் செய்கின்றான். அந்த வழிபாடுகளுடைய புண்ணியத்தால் நாரத மகரிஷி அங்கு வருகின்றார். அந்த நாரத மகரிஷிக்கு பாத பூஜை செய்து அவரிடம் தன்னுடைய கோரிக்கையை வைக்கின்றார். நாரத மகரிஷி அவர்கள் ஹரிச்சந்திரனுக்கு ஒரு உபதேசம் செய்கின்றார். நீங்கள் வருண பகவானை நோக்கி தவம் இருங்கள், வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு வருண பகவான் வருகின்ற சமயத்தில் நீங்கள் அவரிடம் ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும். என்னவென்று கேட்டார். வருண பகவானே, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுங்கள். நீங்கள் கொடுத்தவுடன் அதையே உங்களுக்கு யாக வேள்வி செய்து நான் தானமாக கொடுத்து விடுகின்றேன் என்று நாரத மகரிஷி கூற அதே வார்த்தையை வர்ண பகவான் தரிசனம் பெற்று வர்ண பகவான் கூறுகின்றார். இவ்வாறு வர்ண பகவான் கூறிய பின்னர் வர்ண பகவானுடைய ஆசீர்வாதத்தால் அவனுக்கு ரோஹிதன் என்ற ஒரு ஆண் குழந்தை இருக்கின்றது. பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் அரிச்சந்திரனும் சந்திரமதிக்கும் மிக ஆனந்தமாக இருக்கின்றது. அன்பார்ந்த பக்தர்களே, வாழ்க்கையில் சிலர் காரியம் ஆகும் வரை காலை பிடிப்பார்கள், பலர் வாக்குறுதியும் கொடுப்பார்கள். காரியம் முடிந்தவுடன் கண்டுகொள்ளவே மாட்டார்கள். அது அந்த காலம் முதல் இந்த காலம் வரை நடந்து கொண்டே இருக்கின்றது. இவ்வாறு ஹரிச்சந்திரனுக்கு மகன் பிறந்து விட்டால் பிறந்த மகனை வர்ண பகவானுக்கு கொடுக்க வேண்டிய அவருடைய கடமை.
புத்திரபாக்கியம் சந்திரமதியை விடவில்லை, இவனுக்கும் கொடுக்க முடியாத சூழ்நிலை. வர்ண பகவான் பலமுறை வருகின்றார், பலமுறை கேட்கின்றார். கேட்டபோதெல்லாம் பல காரணங்களை சொல்லிக்கொண்டே Arishandra போகின்றான். உதாரணமாக முதலில் வர்ண பகவான் கேட்கின்றார், உனக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தேன், நீங்கள் வாக்களித்தபடி எனக்கு வேள்வியை தயார் செய்து தானமாக கொடுங்கள் என்று கேட்கின்றார். அப்பொழுது அரிச்சந்திரன் மிக பணிவோடும் மென்மையோடும், குழந்தை இப்பத்தான் பிறந்துள்ளது, 10 நாட்கள் ஆகவில்லை, தீட்டு கழியட்டுமே என்று சொல்லிவிடுகின்றான். வர்ண பகவானும் சரி என்று போய்விடுகின்றார். சில நாட்கள் கழித்து வருகின்ற பொழுது குழந்தைக்கு பால் பற்களே முளைக்கவில்லையே, அதற்குள்ளே கேட்கின்றீர்களே என்று சொல்கின்றார். அதன் பின் வருகின்றார், முளைத்த பல் முதல் பல் விழுகட்டுமே. இவ்வாறு பல ஆண்டுகளாக பல காரணங்களை சொல்லிக்கொண்டே போகின்றார். இறுதியாக சத்திரிய வம்சத்தில் பிறந்த தன்னுடைய மகன் போர்க்கவசம் அணிந்தால்தானே அது அதனுடைய வாழ்வு வயது முடிவடையும். இவ்வாறு தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுவதற்கு பெற்றோர்கள் பெரும் சவாலாக இருக்கின்றது. அதே சமயத்தில் அவர்களை வளர்ப்பது அதை காட்டிலும் கஷ்டங்கள் நஷ்டங்களோடு பெற்றோர்கள் இருந்தாலும் இந்த காலத்தில் உள்ள குழந்தைகள் இவ்வளவு கஷ்டங்களெல்லாம் உணர்ந்து எதிர்காலத்தில் பெற்றோர்களை காப்பாற்றுவார்களா என்றால் அதுவும் ஒரு சவாலான காரியமாகத்தான் இருக்கின்றது. இவ்வாறு வர்ண பகவான் Arishandra வீட்டுக்கு வருகின்றார். ரோகிதன் பார்க்கின்றார். இவர் டெய்லி அந்த குழந்தையை எப்போது நீ கொடுக்க போகின்றார் என்பதை கேட்கின்றார். இதையெல்லாம் ரோஹித் கவனித்துக் கொண்டே இருக்கின்றான். இறுதியாக அப்பாவுடைய கஷ்டத்தை தெரிந்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் நாட்டில் இருந்தால்தானே வர்ண பகவான் நம்மளை கேட்பான், காட்டுக்கே ஓடிடலாம் என்று யாருக்கும் சொல்லாமல் ரோஹிது காட்டுக்கு சென்று விடுகின்றான். மறுமுறை வர்ண பகவான் வருகின்றார். அரண்மனை பார்க்கும் பொழுது ரோகிதனை காணவில்லை. அரிச்சந்திரன் கேட்கின்றார், எங்கே குழந்தை? என்ன சுவாமி உங்களிடம் வரவே இல்லையா என்று கேட்கும் பொழுது வர்ண பகவான் கோபம்.
உடனே பிடி சாபம் என்று சாபம் விடுகின்றார். அதாவது மகோதரம் என்ற ஒரு தீராத வயிற்று வலியை அரிச்சந்திரனுக்கு கொடுக்கின்றார். எப்பொழுது உன்னுடைய வாக்கை நீ காப்பாற்றுகின்றாயோ அப்பொழுதுதான் இந்த வயிற்று வலியானது உன்னை விட்டு போகும் என்று சொல்கின்றனர். ரோஹித் காடுகளில் தவம் இருக்கின்றான். இருக்கின்ற சமயத்தில் வருண பகவானால் சாபமிட்டு தன்னுடைய தந்தை வயிற்று வலியால் கஷ்டப்படுகின்றார் என்பதை உணர்ந்து கொண்டான். அவ்வாறு அப்பாவை எப்படினால் காப்பாற்ற வேண்டும் என்பதற்கு காற்றிலிருந்து வருகின்ற சமயத்தில் சூழ்ச்சிக்காரன் இந்திரன் அங்கு வருகின்றான். ரோஹித் அங்கு போனால் அரிச்சந்திரன் நோய் சரியாகிவிடும், அவனும் சில காலங்கள் கஷ்டப்பட்டும் என்று நாட்டிற்குள் வராமல் இந்திரன் ரோஹித்தை தடுத்து விடுகின்றான். அன்பார்ந்த பக்தர்களே, சில நேரங்களில் வாழ்க்கையில் கஷ்டங்கள் சரியாக தாமதமாகின்றது. அதற்கு நாம் செய்த சில கர்ம வினைகளே காரணமாகும். அவை சீக்கிரமாக சரியாக வேண்டுமென்றால் நாம் பல சாதனைகள் செய்வதும் பல தான தர்மங்கள் செய்வதன் மூலம் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகின்றன. ரோஹித் 5 முறை வருகின்ற பொழுது 5 முறையும் இந்திரன் தடுத்து விடுகின்றான். 6வது முறையாக அந்த காற்றில் வசிக்கின்ற முனிவரை அணுகின்றான். இவ்வாறு என்னுடைய தந்தையார் வருண பகவானிடம் மாட்டிக்கிட்டு முழிக்கின்றார். அவருக்கு ஏதேனும் ஒரு உபதேசம் கொடுங்கள் என்று கேட்கின்றான். அந்த முனிவர் சொல்கின்றார், உன்னுடைய அப்பா உன்னை தானம் கொடுப்பதற்காக இஷ்டமில்லை, அதற்காக உன்னுடைய அப்பா வேறொரு குழந்தையை விலைக்கு வாங்கி உனக்கு பதிலாக அவற்றை தானமாக கொடுக்கலாம், இது சாஸ்திரத்தில் உள்ளது என்று சொல்கின்றார். உடனே ரோஹித்துக்கு ரொம்ப சந்தோஷம். முனிவரே, யாராவது அவங்க குழந்தையை கொடுப்பார்கள் தானம் செய்ய என்று கேட்கின்ற பொழுது முனிவர் அதற்கும் ஒரு வழிவகை செய்கின்றார். என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கின்றார், அவருக்கு ஏராளமான குழந்தைகள், ஆனால் அவருடைய குடும்பம் வறுமையில் வாடுகின்றது. நீ அங்கு சென்று நீ கேட்டால் கண்டிப்பாக காரியமாகும் என்று கூறுகின்றார். அந்த முனிவருடைய வாக்குக்கு இணங்க ரோஹித் அஜித் கர்தார் என்ற முனிவரிடம் செல்கின்றான். தன்னுடைய அப்பாவுடைய நிலைமை சொல்கின்றார். அவருக்கு தேவையோ பணம், வேண்டிய பணத்தை கொடுத்து அவரிடம் உள்ள சும்சேவன் என்ற குழந்தையை வாங்கிக் கொள்கின்றான்.
வாங்கி கொண்டு நேராக நாட்டிற்கு செல்கின்றான். நாட்டிற்கு சென்று அப்பாவிடம் கூறுகின்றார், நீங்கள் நரமேதம் என்ற வேள்வியை ஆரம்பியுங்கள், நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுங்கள் என்று சொன்னவுடன் அரிச்சந்திரன் நரமேதம் என்ற வேள்வியை ஆரம்பிக்கின்றான். வர்ண பகவான் இருக்கின்றார்கள், மற்ற தேவர்கள் இருக்கின்றார்கள். தான் விலைக்கு வாங்கி வந்த அந்த சிறுவன் சுனசேனனை வேள்வியில் அர்ப்பிக்க செய்யும் பொழுது வர்ண பகவான் தடுத்து விடுகின்றார். Arishandra, உன்னுடைய வாக்கை நீ காப்பாற்றி விட்டாய், இந்த பையனை வேள்வியில் போட வேண்டாம் என்று சொல்லி அரிச்சந்திரனுக்கு பல ஆசீர்வாதங்களோடு அவனுடைய வயிற்று வலியும் போக்குகின்றான். இவ்வாறு சொன்ன வாக்கை காப்பாற்றிய காரணத்தினால் வயிற்று வலி நீங்கி சுமையான வாழ்வு சுகமான வாழ்வாக காட்சியளிக்கின்றது. இவ்வாறு அரிச்சந்திரன் குழந்தையோடு சந்திரமதியோடு வாழ்ந்து வருகின்ற சமயத்தில் வாழ்க்கையில் எத்தனையோ மன்னர்கள் வரலாற்றில் இடம்பெற்றிருந்தாலும் அரிச்சந்திரனைப் போல் பெருமையாக வாழ முடியுமா என்றால் அது சவாலான காரியமாகத்தான் இருக்கின்றது. காரணம், அரிச்சந்திரன் உண்மையே தவம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அதே பொழுது உண்மையே தெய்வம் என்று நினைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் அரிச்சந்திரன் தன்னுடைய வாழ்க்கையில் உண்மைக்காக எதையும் துறப்பதற்கு தயாராக இருக்கின்றார். ஆனால் எதற்காகவும் உண்மையை துறப்பதில்லை என்ற சத்தியத்தோடு வாழ்ந்துள்ளார். இந்த நிகழ்வுதான் சுவாமி விவேகானந்தர் அந்த சிந்தனை தொழிலில் எடுத்திருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். அதே போன்று பக்தர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறிக்கோளை எடுத்துக்கொண்டு அதை நிறைவேற்றும் வரை உயிரை கொடுத்தாவது நாம் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று எல்லா பக்தர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறு கணவன் இத்தகைய உயர்ந்த குறிக்கோளோடு இருந்தால் மட்டும் போதுமா? அதற்கு மனைவியும் மகனும் சாதகமாக இருப்பது சாமி கொடுத்த வரம் என்றுதான் சொல்ல முடியும். இந்த காலத்தில் இப்படி வாழ முடியுமா என்று பார்த்தால் அது சவாலான காரியமாகத்தான் இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் ஆதி காலத்தில் தேவலோகத்தில் ஒரு கூட்டம் கூடுகின்றனர்.
தேவலோகத்தில் இந்திரன் சொல்கின்றான், பூலோகத்தில் யார் தகுதி வாய்ந்த மன்னன் இருக்கின்றான் என்று கேட்கும் பொழுது வசிஷ்டர் சொல்லுகின்றார், சக்தி அரிச்சந்திரன் இருக்கின்றான், அவன் மன்னர்களின் முகுடமாக விளங்குகின்றான் என்று சொல்கின்ற பொழுது வசிஷ்டருக்கு எதிராக உள்ள விஸ்வாமித்திரர் சொல்கின்றார், சக்தி அரிச்சந்திரனை அசக்தி அரிச்சந்திரனாக நான் மாற்றி காட்டுகிறேன் என்று சபதம் போடுகின்றார். அவ்வாறு இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் செல்லும் பொழுது விஸ்வாமித்திரர் சொல்கின்றார், நான் அரிச்சந்திரனை பொய் சொல்ல வைத்துவிட்டால் நீ என்ன தருகின்றாய் என்ற வசிஷ்டரை கேட்கும் பொழுது நீ என்ன சொல்கின்றாயோ அதை கேட்கின்றேன் என்று வசிஷ்டர் சொல்கின்றார். அதே வசிஷ்டர் சொல்கின்றார், உன்னால் அரிச்சந்திரனை பொய் சொல்ல முடியாவிட்டால் நீங்கள் என்ன தருவீர்கள் என்று கேட்கும் பொழுது என்னுடைய தபோபலத்தில் பாதியை அரிச்சந்திரன் கொடுத்து விடுகிறேன் என்று சபதம் இடுகின்றார். இவ்வாறு மேலோகத்தில் சபதம் விடுத்து விடுகின்றனர். பூலோகத்தில் ஆனந்தமாக அரசாண்டு கொள்கின்ற அரசன் சத்திய ஹரிச்சந்திரன் முனிவரின் விஸ்வாமித்திரரின் சாபத்தால் உண்மைக்காக எத்தனை துன்பங்களை தாங்கிக் கொண்டு பார்த்தால் நமக்கே கண்ணீர் வடிக்கின்றது. விஸ்வாமித்திரர் தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றும் என்பதற்காக பூலோகத்தில் வருகின்றார். பூலோகத்தில் அரிச்சந்திரனை எப்படியாவது பொய் சொல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக வருகின்ற பொழுது முதலில் அரிச்சந்திரனும் இருந்து நாட்டையும் அரச பதவியும் பறித்துக் கொள்கின்றார். இரண்டாவது, முனிவருடைய கடனை அடைப்பதற்காக காசிமா நகரத்தில் தெருவில் சந்திரமதியையும் தன்னுடைய மகனையும் விற்கின்றார். அந்த பணம் போதாத காரணத்தினால் அவர் சுடுகாட்டில் வேலைக்காரனாக வேலை செய்ய ஆரம்பிக்கின்றார். இவ்வாறு போய்கொண்டிருந்த சமயத்தில் அரிச்சந்திரனுடைய குடும்பங்களுக்கு சோதனை மேல் சோதனை. இதற்கிடையில் அரிச்சந்திரனுடைய மகன் ரோஹித் காட்டு வழியாக செல்கின்ற சமயத்தில் அவனை பாம்பு தீண்டி விடுகின்றது. இதை கேட்ட அம்மா சந்திரமதி அவர்கள் கதறி அழுகின்றனர். அந்த இறந்த மகனை எடுத்துக்கொண்டு சுடுகாட்டிற்கு செல்லும் பொழுது சுடுகாட்டில் காணிக்கை கொடுத்தால்தான் அதை எரிக்க முடியும். இதனால் அரசியாக இருந்த சந்திரமதி அவர்கள் பிச்சை ஏற்று தெரு தெருவாக போகின்றார். அவ்வாறு போகின்ற சமயத்தில் சிலர் சந்திரமதி மேல் இல்லாத குற்றத்தை சாட்டி அவர் கொலை குற்றவாளியாக ஆக்கப்படுகின்றார். இந்த கொலை குற்றத்திற்கு மரண தண்டனை என்று விதிக்கப்படுகின்றனர். அந்த ஊர் தலைவனை சந்திரமதியை கூப்பிட்டுக் கொண்டு அந்த சுடுகாட்டிற்கு வருகின்றார். சுடுகாட்டிற்கு வருகின்ற சமயத்தில் அரிச்சந்திரன் இருக்கின்றார். அந்த அரிச்சந்திரனுக்கும் சந்திரமதிக்கும் மட்டும்தான் தெரியும் கணவன் மனைவி என்பது, வேறு யாருக்கும் தெரியாது. அந்த ஊர் தலைவர் சொல்கின்றார், Arishandra, இந்த பெண் கொலை குற்றவாளி, இந்த இடத்திலே வெட்டி கொண்டு விடு என்று சொல்லிவிடுகின்றார். ஏனால் அரிச்சந்திரன் அப்போது அடிமை, தலைவன் என்ன சொன்னாரோ அதை கேட்க வேண்டும். திடீரென்று அந்த சந்திரமதியானவர்கள் அந்த கட்டையை தலையை வைக்கின்றார். அரிச்சந்திரன் அழுகின்றார். என்னுடைய மனைவி கண்டிப்பாக கொலை குற்றவாளி அல்ல என்று தெரியும், இருந்தாலும் எஜமான் என்ன சொன்னாரோ அதை கேட்க வேண்டும். அப்பொழுது அரிச்சந்திரன் கேட்கின்றார், உன்னுடைய கடைசி ஆசை என்ன? எல்லா பெண்களும் ஒன்றாக கருதுகிறார். சந்திரமதி சொல்கின்றார், இன்னும் ஏழேழு ஜென்மமாக இருந்தாலும் தாங்கள் தான் எனக்கு கணவனாக இருக்க வேண்டும். அரிச்சந்திரன் அழுதவாறு சொல்கின்றான், இந்த ஒரு ஜென்மத்திலே என்னோடு இருந்து இவ்வளவு கஷ்டங்கள் நஷ்டங்கள் பட்டுக் கொண்டிருக்கின்றாய், இதற்காக 7 ஜென்மங்கள் கேட்கின்றாய். கேட்கின்ற பொழுது, சுவாமியே, நாம் இருவரும் உண்மையை தவமாக இருந்து கொண்டிருக்கின்றோம், உண்மையை தெய்வமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த உண்மைக்கு பங்கமில்லாமல் இதுவரை நடந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு அரிச்சந்திரன் அருவாளோடு எடுத்து வெட்டப் போகின்றான். அந்த சமயத்தில் விஸ்வாமித்திரர் அங்கு வருகின்றார். Arishandra, என்ன பாவத்தை செய்கின்றாய்? ஏன் உன்னுடைய மனைவியை கொண்டு பாவத்தை சம்பாதிக்கின்றாய்? இப்போது ஒன்றும் ஒரு பொய் சொன்னால் போதும், உன்னுடைய நாட்டை திருப்பி கொடுத்து விடுகின்றேன், இறந்த உன்னுடைய மகனை எழுப்பி கொடுத்து விடுகின்றேன். அதே போல் உன்னுடைய மனைவி குற்றமற்றவள் என்பதை நான் நிரூபித்து காட்ட முடியும். அதனால் நீ ஒரே ஒரு பொய்யை மட்டும் சொல்லு என்று சொல்லும் பொழுது உண்மைக்காகவே அவர்கள் வாழ்ந்தார்கள், உண்மையே தெய்வம் என்று நினைத்தார்கள். அந்த உண்மைக்கு பங்கு வர வேண்டாம் என்ற சந்திரமதி அவர்களே தன்னுடைய கணவர் சொல்கின்றார், சுவாமிஜியே, அவருடைய வாக்கை நீங்கள் கேட்காதீர்கள், நீங்கள் தாராளமாக வெட்டலாம் சொல்லும் பொழுது உண்மையை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக அரிச்சந்திரன் அருவாளால் வெட்டும் பொழுது உண்மையை உருவமாக கொண்ட உமையவள் பார்வதி தேவி அங்கு வருகின்றார். மகனே அரிச்சந்திரா என்று சொல்லும் பொழுது அரிச்சந்திரனும் சந்திரமதியும் உமையவளுடைய காலில் விழுகின்றார். பின்னர் சிவபெருமானும் வருகின்றார். அவர்கள் சொல்லும் பொழுது உண்மையை சத்திய சிந்தன் சத்திய அரிச்சந்திரன் என்பதை உலகம் உணர வேண்டும் என்பதற்காக இந்த நாடகம் நடந்தது. இதை வெற்றி பெற்றாய். பின்னர் விஸ்வாமித்திரர் வாக்களித்தபடி தன்னுடைய தபோபலத்தில் பாதி அர்ச்சனை கொடுக்கின்றார்.
தன்னுடைய குரு வசிஷ்டரும் அங்கு வருகின்றார். அவரும் பல வாழ்த்துக்களையும் கூறுகின்றார். இவ்வாறு அரிச்சந்திரனுடைய வாழ்வில் எவ்வளவு இழப்பு பாதிப்புகள் வந்தாலும் உண்மைக்காக எல்லாத்தையும் துறந்து வாழ்ந்து காட்டினார். இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் உண்மையை துறக்காமல் தவமாக எண்ணி இறுதி வரை அவர் வாழ்ந்து காட்டினார். இறுதியில் உண்மையே வெல்லும் என உலகம் அறிய செய்தார். இதனால் இன்றும் சத்திய அரிச்சந்திரன் என்று உலகம் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்றது. இன்றும் நமக்கு தெரியாமல் அரிச்சந்திரனுடைய வாழ்க்கையானது உண்மையை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. இதனால் அன்பார்ந்த பக்தர்களே, வாழ்வில் தேவைக்காக வாழுங்கள், ஆசைக்காக வாழாதீர்கள். பேராசையோடு வாழ்ந்தால் திரிசங்கு மன்னர் போல் பெரும் நஷ்டத்தோடும் நிம்மதியில்லாமல் வாழ்க்கை அமையும் என்பதை இந்த பாகவத் கதை உங்களுக்கு உணர்த்துகின்றது. எப்போதும் உண்மையே ஜெயிக்கும் என்பதை உணர்த்திய அரிச்சந்திரனுடைய வரலாற்று கருத்துக்களை நாம் தினசரி வாழ்க்கையில் பயிற்சி செய்வதன் மூலம் உண்மை பொருளான ஆண்டவன் அருளை நமக்கு சீக்கிரம் கிட்டும். அதன் மூலம் என்றும் எப்போதும் வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தர்ஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.